TNPSC அசத்தல் வேலைவாய்ப்பு வாய்ப்பு TNPSC அறிவித்த புது அப்டேட் விண்ணப்பிக்கும் முறை இதோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அரசு பணியிடங்களில் பல்வேறு பிரிவுகளில் உள்ள காலை பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது அதில் கல்லூரி உடற்கல்வி மற்றும் விளையாட்டு இயக்குனர் மேலாளர் முதுநிலை அலுவலர் உதவி மேலாளர் தமிழ் நிருபர் ஆங்கில நிருபர் கணக்கு அலுவலர் உதவி இயக்குனர் வேளாண் உதவி அலுவலர் நிதியாளர் உதவி பொது மேலாளர் என இருபது வகையில் கீழ் நூற்று பதினெட்டு காலிப்பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது ஒரு முறைப்பதிவு மூலம் பதிவு கட்டணமாக நூற்று ஐம்பது ரூபாய் ஐ செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும் ஒரு முறைப்பதிவு பதிவு செய்த நாள் முதல் ஐந்தாண்டுகள் வரை செல்லுபடியாகும் கணினி வழியில் பதிவு செய்யும் பொழுது பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி எஸ் எண் சான்றிதழ் எண் தேர்ச்சி பெற்ற ஆண்டு மாதம் பயிர் மொழி மற்றும் சான்றிதழ் வழங்கிய குழுமம் ஆகிய தகவல்களைச் சரியாக பதிவு செய்ய வேண்டும் டபுள்யூ டபிள்யூ டபிள்யூ டாட்டி என்பிஎஸ் சி எக்ஸாம் என்ற தேர்வாணையத்தின் இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் பிறந்த தேதி தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் அல்லது தமிழ்நாடு மேல்நிலைக் கல்வி வாரியத்தால் வழங்கப்படும் முறையே பத்தாம் வகுப்பு எஸ் எஸ் எல் சி அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு எஸ் சி மதிப்பெண் பட்டியலுடன் சரிபார்க்க வேண்டியது அவசியம் தேர்வு கட்டண சலுகை கோராத தேர்வர்கள் எழுத்து தேர்விற்கு தேர்வு கட்டணமாக இருநூறு ரூபாய் கணினி வழி விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது செலுத்த வேண்டும் மேலும் விவரங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி டாட் கவ் டாட் என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம்